Hi friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கூட்டாஞ்சோறு குஷியாக செய்யலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட் இது நம்ம குக்கர்லேயே தாளிச்சு விட்டுக்கலாம். குக்கரை வச்சு அடுப்பு பற்ற வச்சு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தேங்காய் எண்ணெயில் சமைச்சாதான் நல்ல டேஸ்ட் வரும். அதில் இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வரமிளகாய், கருவேப்பிலை. கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கணும். இப்போ நான் வெங்காயம் வந்து நல்லா வணங்கிடுச்சு. இதில் வந்து ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதக்கி விட்டுடலாம். இதில் நான் பெருசாக டிஃப்ரெண்ட்டாகலாம் எதுவும் பண்ணல. இது வந்து ரொம்ப குயிக்காக பண்ணணும்னா ஈஸியாக இருக்கிற மாதிரி நான் பண்ணியிருக்கேன்.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இஞ்சி, ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து பூண்டு, அந்த ரேஷியோவில் அரைச்சி போட்டுருக்கேன். இதுக்கப்புறம் கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு. கொத்தமல்லி போட்டதுக்கப்புறம் மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒன்றோ இல்லை ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் போடுறேன். இப்போ வந்து ரெண்டு டம்ளர் தட்டைப்பயிறு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். இதை வந்து இதில் அப்படியே கொட்டிடலாம். இதை நல்லா அது கூட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் அரிசி ஊற வச்சுருந்தேன். அதுக்கு வந்து நம்ம நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததும் நம்ம வந்து உப்பு காரம் பார்க்கணும். இதுக்கு வந்து உப்பு காரம் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அப்போ சாப்பாட்டுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கழிஞ்சு வச்சுக்கிற அரிசியை சேர்த்துடலாம். இதை வந்து நல்லா ஒரு வாட்டி கலக்கி விட்டுறணும். கலக்கி விட்டுட்டு மூடி போட்டு விசில் விட்டு இறக்கிடலாம். ஏர் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா ஒரு டைம் கலக்கி விடணும். நம்ம தேங்காய் எண்ணெயில் செஞ்சதுனால அதோட மணம் அப்படியே நல்லா வருது. இதை நல்லா கலக்கினதுக்கப்புறம் பரிமாறலாம்.